ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் பதினைந்து. டாக்டர் நர்ஸ் சொல்கிறத சமத்தா கேட்கணும் சரியா என்று அவன் நெற்றியில் முத்தமிட்டவன் அவனுக்கு ஆப்ரேஷன் என்று சொல்லவே இல்லை. எதற்கு சொல்லணும்? அவன் இப்போ தைரியமாக இருக்கிறான், இப்படியே இருக்கட்டும் என்று விட்டான். நர்ஸ் வந்து அவனுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு ஓகே சார், கூட்டி போகலாம் என்றார்கள். ம் என்றவன் ஸ்ட்ரெச்சரில் அவனை வைத்து தூக்கி போக, மாமா மாமா இருக்கேண்டா, தைரியமா இரு, உன் டேடி வந்துருவாரு, அம்மாவும் இருக்கிறா, நீ தைரியமா இரு, டாக்டர்கள் உன் காலை சரி பண்ணிடுவாங்க என்றான். ஆப்ரேஷன் தேட்டருக்குள் போகும் கடைசி நிமிடம் சஞ்சீவ் மாமாவின் கையை பிடிக்க, அச்சோ பையன் பயந்துட்டான் போலேயே என்று கதிரவன் அவனுக்கு தைரியம் சொல்ல குனிந்தான். ரெண்டு பேர் ஸ்ட்ரெச்சரை தள்ள நின்று கொண்டு இருந்தார்கள். என்னடா என்று கேட்க கண்ணை சுருக்கி மூக்கை சுருக்கி, ப்ளீஸ் மாமா, அப்பா கூட சண்டை போடாதீங்க, அப்பா அப்பா அம்மாவை திட்ட மாட்டாரு, அம்மா கூட சண்டையெல்லாம் போட மாட்டாரு, அம்மா கூட பேசாத அப்படின்னு எல்லாம் சொல்லவும் மாட்டாரு, பாட்டி தான் எல்லாம் செய்வாங்க, ப்ளீஸ் என் டேடி கூட சண்டை போடாதீங்க, நீங்கள் ரொம்ப நல்ல மாமான்னு அத்தை சொல்லும், நான் கேட்டால் நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்வீங்கன்னு அத்தை சொல்லும் என்றான். ம் இப்படி அம்மாவும் மகனும் சேர்ந்து என் கையை கட்டி போட்டால் இத்தனை வருஷம் நான் கொண்டிருந்த கோபத்தை ஆத்திரத்தை எப்படி காட்டுறது? என் அக்காவோட தொலைஞ்சு போன இளமையை யாரால் கொடுக்க முடியும் என்று அவனுக்குள் கோபம் வந்தாலும் அவன் நெற்றியில் முத்தமிட்டு, உனக்கு எது இஷ்டமோ அதைத்தான் மாமா செய்வேன் என்று சொல்ல அவன் கை நீட்டி சின்ன பிள்ளைத்தனமாக காட் ப்ராமிஸ் என்று கை நீட்ட வேறு வழியின்றி அவன் கைப்பிடித்து கண்டிப்பாக செய்வேன் என்றான். இப்பத்தான் அவனை தள்ளி சென்றார்கள். அப்பனை விட புள்ள விவரமா இருக்கான். மாமாவுக்கு அப்பாவை பிடிக்காது என்று தெரிஞ்சு வச்சிருக்கிறான். எல்லாத்துக்கும் அவன் அத்தை தான் காரணம் என்று நினைத்தான். அப்போது வந்த நிறைமதி, என்னையும் எழுப்பி இருக்கலாமே, சஞ்சீவை கூட்டி போயிட்டாங்களா? ஆமா இப்பத்தான் என்றான். அதன் பிறகு அக்காவை சென்று பார்த்தார்கள். அவள் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தாள். அவள் தலை கோதிய நிறைமதி, இவ இப்படி தூங்கி எத்தனை வருஷம் ஆச்சோ என்றாள். ம் ஆமா என்றவன், ஆமா சஞ்சீவ் அத்தை அப்படின்றானே யாரு என்று கேட்க, இவ ரெண்டாவது நாத்தனார். சின்ன பொண்ணு, ரொம்ப வெகுளியா கள்ளங்கபடம் இல்லாம இருந்தா. அக்கா மேல ரொம்ப பாசமா இருந்தா. அக்கா இந்த மனநிலையிலையும் அவளை காணோம்னு கேட்டா. நான் தான் அப்புறம் வருவா வீட்டுக்கு போயிட்டான்னு சொன்னேன். அம்மா மகன் ரெண்டு பேர் மேலேயும் ரொம்பவே பிரியமா இருப்பா போல. என்னை பார்த்ததும் ஜாடையை வச்சு நீங்க அண்ணியோட தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டா. அவளால் தான் இன்னைக்கு நாம் அக்காவை இவ்வளவு தூரம் வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். அவ மட்டும் கொஞ்சம் தெளிவாக விவரமாக இருந்திருந்தா, கொஞ்சம் தள்ளி போய் வர்ற வேற யாராவது வேற யாராக இருந்தாலும் நான் இன்னார் வீட்டு பொண்ணு, அவசரம் ஒரு ஆட்டோவை வர சொல்லுங்க அப்படின்னு இவ சொன்னா யாரும் தெரியாதவங்க கூட செய்வாங்க. அவளுக்கு அது எல்லாம் தோணலை. என்னை பார்த்ததும் அண்ணியையும் சஞ்சீவையும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, நான் வர்றேன்னு சொன்னான். அவ மட்டும் அப்படி செய்யலை, அக்கா திரும்ப அந்த சிறைக்குள்ளேயே போயிருக்கும் என்றாள். ம், ரொம்ப பாசமானவ போல என்று சஞ்சீவ் கண் விழித்தது முதல் நடந்ததை சொன்னான். ம், பரவாயில்லையே, முன்னாடியே உன்னை பற்றி அவன் அவங்கிட்ட நல்ல விதமாக சொல்லியிருக்கா. அதனால தான் இப்போ நீ சொன்னதும் உன்னை அவன் நம்புகிறான் என்றாள். ம், ஆமாம், அந்த வீட்டில் இப்படி ஒரு பொண்ணா, அதுதான் ஆச்சரியமாக இருக்கு. இல்லைண்ணா, அந்த வீட்டில் அக்காவை அவ மாமியாரை தவிர வேற யாரும் கொடுமைப்படுத்தலை, பேசலை, திட்டலை. அவங்க கொடுமை செஞ்சப்ப பார்த்துக்கிட்டு தானே இருந்தாங்க. ஆமாம், ஆனால் மற்றவங்களை குறை சொல்ல முடியாது. மனைவியை அம்மா கொடுமைப்படுத்தும் போது கண்டிக்க வேண்டியது கணவன்தான். அவன்தான் மனைவிக்கு முழு பொறுப்பு. எனக்கு சரியா தெரியல, அம்மா சொன்னதுதான். அவன் யாரையோ காதலித்து இருக்கிறான். அவனை மிரட்டி இவ கழுத்தில் தாலி கட்ட வச்சிருக்கிறாங்க. அந்த கோபம் அதை அவனை மிரட்டிய அவன் குடும்பத்தாரை விட்டுட்டு நம்ம அக்கா மேல காட்டிட்டான் அந்த ஆள். அக்காவை பெண்கோட்ட போது அவன் மாமியார் வேண்டாம், வேலைக்காரனின் வேலைக்காரியின் மகள் என் வீட்டுக்கு மருமகள் ஆவதா முடியாதுன்னு சண்டை போட்டிருக்கு அந்த அம்மா. அதை கண்டுக்காம பாட் பாக்கியம் பாட்டியும் இவ மாமனாரும் இவளை அவன் தலையில கட்டி வச்சிட்டாங்க. நம்ம அப்பா அம்மா மேலேயும் தப்பு இருக்கு. நம்ம வசதிக்கு மீறிய இடத்துல அவங்க வயிற்று வலிக்கு கேட்டால் பொண்ணை கொடுக்கலாமா என்றாள். ம், அவரவருக்கான தண்டனை கிடைக்கும். இதில் அம்மா அப்பாவை ஒன்பது வருஷமா மகளை பிரிந்து அடுத்த வீட்டில் இருந்தும் பார்க்க முடியாத கொடுமையை, தங்களுடைய மகளின் பிள்ளையை கூட பார்க்க முடியாமல், தூக்கி கொஞ்ச முடியாமல் தூர நின்று பார்க்கும் கொடுமையை அனுபவித்து விட்டார்கள் அம்மா அப்பா. இது நல்லவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை தான் அனுப்ப அனுபவித்து விட்டார்கள். இனித்தான் மற்றவர்களுக்கு இருக்கு என்று பல்லை கடித்தான் கதிரவன்.
சஞ்சீவிற்கு ஆபரேஷன் நடந்து கொண்டு இருந்தது. ஆத்திரேயன் விமானத்தில் ஏறிவிட்டான். எப்போதும் எந்த நாட்டிற்கு போனாலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்று வாங்கி வருவான். வீட்டில் பெண்கள் ஒரு லிஸ்ட் கொடுப்பார்கள். என்னதான் வருடத்திற்கு மூன்று முறை அவன் அமெரிக்கா சென்றாலும் ஒவ்வொரு முறையும் அந்த லிஸ்ட்டு வரத்தான் செய்யும். வெண்பா எப்பவுமே பெரிய லிஸ்டாக தான் கொடுப்பா. தம்பி மனைவி, எனவே கணக்கு பார்க்காமல் வாங்கி கொடுப்பான். அவள் ஒரு முறை கூட சஞ்சீவை தூக்கி கொஞ்சினது இல்லை. அவர்களுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவளுக்கு எப்பவுமே என் மகனை பார்த்தால் எளக்காரம், வேலைக்காரியின் மகன் என்று. இது யார் தப்பு? அவன் தப்பா? இல்லை, அந்த வேலைக்காரியை என் தலையில் கட்டின என் அப்பா பாட்டியுடைய தப்பு. அது அதுக்கு நானும் என் மகனும் எத்தனை வருஷத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறது? அவள் சமையல் செய்ய வேண்டாம், வேற ஆளை வேலைக்கு போடுங்க என்று பலமுறை சொல்லிவிட்டேன். நீ அவ கூட வாழ போறியா? இல்லை, அப்ப அவ இங்கே வேலைக்காரிதான் என்று அம்மா மிரட்டுகிறார். அவன் வாழ்க்கையை கையில் எடுத்துக்கொண்டு அனைவரும் விளையாடுகிறார்கள். இதில் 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 தெரியாமல் வந்து மாட்டிக்கொண்ட ஒரே அப்பாவி ரெண்டு பேரு தான். ஒருத்தி அவ, இன்னொருத்தன் என் மகன். அவன் அவள் அம்மா அப்பா ஏமாந்து போய் பொண்ணு பெரிய பணக்கார வீட்டு மருமகளா வாழ போறான்னு பேராசைப்பட்டு அவளை இந்த திருமணத்தில் இணைத்து விட்டார்கள். நான் தெரிந்தே அவளுக்கு பிள்ளை கொடுத்தேன். அவன் என் மகன். ச்சே, எவ்வளவு ஜாலியா என்னுடைய வாழ்க்கை போனது. நான் நினைத்து கூட பார்க்கவில்லை இப்படியெல்லாம் என் வாழ்க்கை மாறி போகும் என்று. ஆனால் நடந்தது அதுதான். அவன் வட இந்தியாவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் பிஜி படித்து கொண்டிருந்தான். இரண்டாவது வருடம் படித்த போதுதான் அந்த கல்லூரி கல்ச்சுரல் ஃபங்க்ஷனில் அவளை பார்த்தான். அழகு பெண், யூஜி படிக்கிறாள். அங்கே சீனியர் மாணவர்களே அவளை மடக்கி ஏதோ வம்பு செய்து கொண்டு இருந்தார்கள். இவன் கண்டும் காணாமல் போக அந்த கூட்டத்தில் இருந்த ரித்விக், ஏய் இங்கே வாடா, இவ ஏதோ தமிழ்ல சொல்றா கேளு என்றான். என்ன சொன்னாய் என்று இவன் கேட்க, கடுப்புல திட்டினேன் என்று சொன்னவள், போட்டு கொடுத்துறாதீங்க, எனக்கு நல்லா ஹிந்தி தெரியும், ஆனால் நாம் மட்டும் ஏன் அவங்க பாஷை பேசணும், அவங்களுக்கு அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் தானே, அதில் பேச வேண்டியது தானே, பொதுவான மொழி இருக்கும்போது எதுக்கு அவங்க மொழியில் அவங்க பேசணும் என்றாள். விடு, மொழி பிரச்சனையை ஆக்காத என்றவன், உங்களை பார்த்து பயந்து தமிழில் உளர்றா, அவகிட்ட பேசும்போது இங்கிலீஷில் பேசுங்கடா, ஹிந்தி இவளுக்கு புரியாது என்று அவன் ஹிந்தியில் சொன்னான். இவ்வளவு நேரம் பேசினா இவ்வளவுதான் சொன்னாளா என்று நம்பாமல் அவன் கேட்க, அப்ப அவகிட்டயே கேட்டுக்க என்றவன் கிளம்பி போய்விட்டான். அதன் பிறகு அவளை அடிக்கடி பார்த்தான். அவள் நன்றாக பேசினாள், பழகினாள். அந்த சந்திப்புகள் எல்லாம் யதார்த்தமாக நடந்தது என்று அவன் இருக்க, அவள் அவனை பிளான் பண்ணித்தான் சந்தித்தாள். ஏன் எதுக்கு என்று முதலில் அவளுக்குமே தெரியலை. பிறகுதான் பழக பழக அவனுடைய குணம், படிப்பு, வசதி, குடும்ப அந்தஸ்து எல்லாம் பார்த்ததும் பிளான் பண்ணி அவனை அவள் தன்னுடைய காதலை சொன்னாள். கேட்டவன் ஒன்றும் ஷாக்காகவில்லை. அவன் அவளை முன்பே கணித்து விட்டான். எப்ப சொல்றான்னு பார்ப்போம் என்றுதான் இருந்தான். இவன் ஒன்றும் உடனே பதில் சொல்லவில்லை. அவளை தவிக்க வைத்து தடுமாற வைத்து இழுத்து இழுத்து அடித்துத்தான் அவன் காதலை ஏற்று அவள் காதலை ஏற்றுக்கொண்டான். நாளாக நாளாக அவர்களுக்குள் அசைக்க முடியாத ஒரு பாண்டு வந்தது. இருவருமே தனியாக தங்கியிருந்து படிக்கிறார்கள். இவன் வசதியான வீட்டு பையன் என்பதால் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி இருந்தான். அவள் நான்கு பெண்களோடு சேர்ந்து தங்கியிருந்தாள். அந்த பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டில் வந்து வெளிநாட்டில் இருந்து வந்து படிப்பார்கள். அப்படி வந்த வெளிநாட்டு பெண்களுடன் தான் அவள் தங்கியிருந்தாள். அவர்கள் காதில் அவர்கள் காதல் பசுமையாக செழித்து வளர்ந்தது. அவள் ஒரு துணை நடிகையின் மகள். அப்பா இல்லை அவளுக்கு, ஒரு தங்கை இருக்கிறாள் என்று அவனிடம் சொல்லி இருக்கிறாள். அவள் அழகு அவனை கட்டி போட்டது. முதன் முதலாக அவன் அவளை பார்த்ததே அந்த அழகுக்காகத்தான். அட சூப்பரா இருக்காளே, ஹிந்தி நடிகைகளை விட சூப்பரா இருக்காளே, இவளை இவனுங்க என்ன பண்றானுங்க என்று பார்த்ததால் தான் அங்கே அந்த கூட்டத்தில் இருந்த இவன் நண்பன் ரித்விக் இவனை கூப்பிட்டு கேட்டான். அந்த அழகுதான் இப்ப அவனை பைத்தியம் பிடிக்க வைத்தது. ஒரு நாள் மாலை வெளியே போய்விட்டு வரும்போது மழை பிடித்து கொண்டது. நனைந்து விட்டார்கள். சரி வா, என் வீடு பக்கம்தான், கொஞ்சம் இருந்துட்டு அப்புறம் கொண்டு போய் விடறேன் என்றான். அவளும் வந்தாள். இருவரும் நன்றாக நனைந்து விட்டார்கள். அவன் உள்ளே போய் வெந்நீர்ல குளிச்சுட்டு வா, என்னோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம் என்றான். அவள் குளிக்க உள்ளே போக இவன் ஏய் சோப்பு வைக்கல இந்தா என்று எடுத்து கொடுக்க கதவை திறக்க அங்கே அவள் அரைகுறையாக இருக்க அந்த இரவும் குளிரும் அவனை ஏதோ செய்ய அவனும் பாத்ரூமில் உள்ளே சென்று அவளுடன் சேர்ந்து குளித்தான். அப்புறம் என்ன, இருவரும் மனதால் வாழ்ந்தவர்கள் உடலாலும் வாழ்ந்தார்கள். அவள் அவன் வீட்டிற்கே வந்து விட்டாள். அவன் வீட்டில் காலையில் மாலையில் ஒரு பெண் வந்து சமைத்துவிட்டு வேலை பார்த்துவிட்டு போவாள். அதனால் நல்ல சாப்பாடும் கிடைத்தது. என்ன ஒன்று, நம்ம ஊர் சாப்பாடு இருக்காது. வெஸ்டர்ன் உணவுகள் அந்த அம்மா நன்றாக சமைப்பார். எனவே அவர்கள் ஒன்றாக வாழ்ந்தார்கள். ஒன்றாக பல்கலைக்கழகம் சென்று வந்தார்கள். அப்ப இருவருக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. நினைத்த நேரத்தில் ஊர் சுற்றினார்கள், நினைத்த நேரத்தில் கூடினார்கள்.
வாழ்க்கை ரொம்ப இனிமையாக சென்றது. ஆத்திரேயனுக்கு படிப்பு முடிந்து விட்டது. ப்ளீஸ் ஆதி, இங்கேயே ஏதாவது செய், நம்ம ஊருக்கு போக வேண்டாம் என்றாள்.